ஷைத்தானுடைய வஸ்வாசாக்கள் அவனை சூழ்ந்து அவனை கவர்ந்து விடும், அவனை உலகத்தின் பக்கம் இழுத்து விடும். யாருக்கு? இபாதத்தில் இல்லாதவர்களுக்கு. தொழுகக்கூடியவர்களுக்கு சைத்தான் தொல்லை செய்வான், ஆனால் வழிமாற்ற முடியாதவனால். அவனுடைய வஸ்வாசாக்கள் வரும், ஆனால் அவனை வழிமாற்ற முடியாது. அவனிடத்தில் தொழுகை இருக்கு. அதிகம் நன்மை செய்யக்கூடியவர்களிடத்திலே சைத்தான் நெருங்க மாட்டான். காரணம், அல்லாஹ்வுடைய அச்சம் அவரிடத்திலே இருக்கும். யாரிடத்திலே இறையச்சம் இருக்கிறதோ அதே இதயத்தில் சைத்தானுக்கு இடம் கிடையாது. உமர் ரலியல்லாஹு உதாரணத்தை எடுத்துக்கோங்க. சொல்றாங்க, வரலாறுல சொல்லப்பட்டிருக்கு என்ன, அவர் ஒரு தெருவுக்கு போனா இன்னொரு தெருவுல சைத்தான் ஓடிடுவானா. இந்த இடத்துல உமர் வராரு, நான் போக மாட்டேன், சைத்தான் வேற தெருவுக்கு ஓடுவான். உமர் ரலியல்லாஹு அவருடைய ஒரு தெருவில் நடக்கும் பொழுது மறு தெருவில் அவன் ஓடுவான் என்றால் அவருடைய தக்வாவை நீங்கள் கணித்து பாருங்கள். அவருடைய இறையச்சம் எப்படி இருந்திருக்கிறது என்று யோசித்து பாருங்கள். நாமும் அவருடைய சமூகத்தில் அவர் பின்பற்றிய இஸ்லாத்தை தான் நாமும் இன்று பின்பற்றுகிறோம். நம்முடைய மனதில் எவ்வளவு தக்வா இருக்கிறது, நம்முடைய இதயத்தில் எவ்வளவு இறையச்சம் இருக்கிறது.